நடிகர் சிம்புவின் சமீபத்திய புகைப்படங்கள் சமூக வலைத்தளத்தில் வெளியாகிய பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. ஆனால் இந்த புகைப்படத்தை பார்த்துவிட்டு இது சிம்புவா இல்லை பிரேம்ஜியா என்று கேட்கும் அளவுக்கு இருக்கிறது. தன்னுடைய அதிக உடல் எடையால் சிம்பு அதிக அவமானத்தை சந்தித்தார். கிட்டத்தட்ட ஒரு வருடம் முயற்சி செய்து முப்பது கிலோ எடை குறைத்து பெரிய சாதனையை செய்தார். அது மட்டுமில்லாமல் உடல் எடை குறைத்து மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அவர் பட்ட கஷ்டத்திற்கு சினிமா தந்த பரிசுதான் மாநாடு படத்தின் வெற்றி. வெந்து தணிந்தது காடு மற்றும் பத்து தல படங்கள் டீசென்ட் வெற்றியை அவருக்கு கொடுத்தது. அதைத் தொடர்ந்து கமலஹாசன் தயாரிப்பில் தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது படத்தில் இணைந்தார். மேலும் கமலஹாசனின் டக் லைஃப் படத்திலும் சிம்பு நடிக்கிறார். தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு நடிக்கிருக்கும் தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது படத்திற்காக நீண்ட முடியை வளர்த்து வருகிறார் என்று செய்திகள் வெளியானது. ஆனால் அவர் இந்த படத்திற்காக உடல் எடையை வேற குறைத்திருக்கிறார் போல. அந்த புகைப்படம் தான் இப்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் சிம்புவின் இந்த உடல் எடை குறைப்பு ரசிகர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.